السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 196. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 196ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஹக்குல் ஜாரி வல் வசியத்தி பிஹி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 196ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய பாடத்தினுடைய துவக்கத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அந்த பாடத்தினுடைய தலைப்பு என்னன்னு சொன்னா, பாபு ஹக்குல் ஜாரி வல் வசியத்தி பிஹி என்று அமையக்கூடியதாக இருக்கு. இப்போ இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, அண்டை வீட்டாருடைய உரிமை சம்மந்தப்பட்ட பாடமும் வல் வசியத்தி பிஹி இன்னும் அந்த அண்டை வீட்டாருக்கு நல்லுபகாரம் செய்வது, நல்லுபதேசம் செய்வது குறித்த பாடமாகவும் அமைகின்றது. அப்போ ரெண்டு விஷயம், அந்த அண்டை வீட்டார்கள், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்களா இல்லையா, அந்த அண்டை வீட்டார்களுக்கான உரிமைகள், அதில் நம்ம என்னென்ன செய்யணும், அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன இருக்கு, அவர்களுக்கு நாம் என்னென்ன விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும் என்பதை பற்றியும் இந்த பாடத்தை நம்ம பேசுவாங்க. இன்னொன்று, அந்த அண்டை வீட்டார்களுக்கு நல்லுபகாரங்களை நம்ம நாடி தரணும். அவர்களுக்கு எது நலவாக இருக்கும், எது நலனான விஷயமாக இருக்குமோ அந்த விஷயத்தை எல்லாம் செய்து கொடுப்பது, அதையெல்லாம் எத்தகைய ஒரு சிறப்பாக விஷயமாக இருக்கு, அதையெல்லாம் எப்படி நம்ம செய்யணும் என்பதை பற்றியெல்லாம் கற்றுத்தரக்கூடிய ஒரு பாடம்தான் இந்த ஒரு பாடம். அப்போ ஆக மொத்தம் அண்டை வீட்டாருடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக இது அமையுது. அப்போ அண்டை வீட்டார்னா அது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. நமக்கு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க அவ்வளோதானே, அவங்கள நம்ம கண்டுக்கிறாம இருந்துட்டு போயிடலாமே, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலாமே, அப்படி என்பது ஒரு முறையான விஷயம் கிடையாது. இஸ்லாம் அதை கற்றுத்தரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய அண்டை வீட்டார்களை அதிகம் மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார். அவர்களுக்கு ஒண்ணுனா என்னன்னு போய் பார்க்கணும், அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்தா போய் நிற்கணும், அவர்களுக்கு ஏதோ ஒரு திருமண ஃபங்க்ஷனா கல்யாண ஃபங்க்ஷனா போய் கலந்து கொள்ளணும், அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மவுத்து நிகழ்ந்து விட்டதா ஜனாசாக்கு போகணுமா அதற்கும் செல்லணும். அப்ப அவர் இந்த வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திலேயும் பங்கெடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப அதுதான் அண்டை வீட்டார்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, உங்கள் வீட்டில் நீங்கள் சமைக்கக்கூடிய ஏதாவது ஒரு உணவு, உங்க வீட்டில் ஒரு கரியானை ஆக்குறீங்க, இல்லை ஒரு மீன் குழம்பு ஆக்குறீங்க, அப்படி ஆக்குறீங்க அப்படி சமைக்கிறீங்கன்னு சொன்னா அதை உங்களுக்கு மட்டும் ஆக்காதீர்கள், அதை கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் ஆக்கி வையுங்கள். அதை கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் ஆக்கி வைத்து அதை உங்கள் அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி கொடுப்பதின் மூலமாக உங்களுக்கு ஒருவருக்கொருவர் நீங்கள் அன்பை நீங்கள் கூட்டிக் கொள்ளலாம். அப்போ அவர்கள் உங்கள் மீது அன்பு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரி, அவர்கள் வீட்டில் சமைச்ச சாப்பாடை நமக்கு கொஞ்சம் கொடுத்து விடுறாங்களே, இப்போ நம்ம மீதும் அவங்க ரொம்ப அக்கறையாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு இவர்களுக்கு அவர்கள் மீது ஒரு நல்லெண்ணம் வரும், ஒரு நல்லுபகாரம் செய்து கொடுக்கணும் என்ற எண்ணம் வரும். இப்படி நமக்கு செஞ்சாங்களே, நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த நாளைக்கு நம்ம ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது ஆக்கும்போது, எதுவும் பிரியாணி எதுவும் பண்ணும்போது, எதுவும் வீட்டில் எதுவும் ஸ்பெஷலான உணவுகளை ஆக்கும் பொழுது, தயாரிக்கும் பொழுது அவர்களுக்கும் நம்ம கொடுத்து விடணும் அப்படி என்கிற ஒரு பக்குவம், ஒரு எண்ணம் என்பது அவர்களுக்கு வரக்கூடியதாக இருக்குமா இல்லையா? இப்போ இதுதான் இஸ்லாம். இதைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக கற்றுத்தந்தார்கள். இப்போ அந்த அண்டை வீட்டார்களுக்கு நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய உதவிகளும் அது அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடியவனாக இருக்கிறான். உங்கள் உறவினர்கள் எப்படி உங்களுக்கு முக்கியமோ அதே போல உங்கள் அண்டை வீட்டார்களும் உங்களுக்கு முக்கியம்தான். உங்கள் அண்டை வீட்டார்களுக்கு என்ன வந்தாலும் சரி, நீங்கள் அவர்களுக்கு கூட நீங்க நிற்கணும். அவர்களை அம்போ என்று அவர்கள் போக்கில் நீங்க விட்டுறக்கூடாது. அவர்களுக்கு ஆதரவாக, அவர்களுக்கு ஒரு தூணாக, துணையாக நீங்கள் நிற்க வேண்டும் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இப்போ இதையெல்லாம் சம்மதப்படுத்தி பேசக்கூடிய ஒரு பாடம் தான் இந்த ஒரு பாடம். இப்போ இதை பற்றி தான் பேச போறாங்க. இப்போ இந்த பாடத்தினுடைய ஒரு சின்ன சுருக்கம் என்னன்னா, இந்த புதிய தலைப்பினுடைய ஒரு சின்ன அறிமுகத்தை பற்றி நம்ம முதலாவதாக நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ அடுத்தபடியாக முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக ஒரு ஆயத்தை கொண்டு வருவார்கள். அந்த ஆயத்திற்கான தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் பற்றி நம்ம பேச இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடத்திற்கு கீழே அமையக்கூடிய முதலாவது ஹதீஸான அந்த ஒரு ஹதீஸ், அந்த ஒரு ஹதீஸிற்கான தர்ஜுமாவையும் அதற்கான விளக்கத்தையும் அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் பற்றி நம்ம மூன்றாவது விஷயமாக நம்ம பேச இருக்கோம். இப்போ இன்றைய பாடத்துல இந்த மூன்று விஷயத்தை பற்றி மட்டும்தான் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 39வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய பாடத்தினுடைய வரிசையின் பிரகாரம், அந்த பாடங்களுடைய வரிசை அமைப்பின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 39வது பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. இப்ப இதனுடைய தலைப்பு என்ன? பாபு ஹக்குல் ஜாரி வல் வசியத்தி பிஹி. பக்கத்து வீட்டுக்காரர், அண்டை வீட்டாருடைய உரிமை சம்மதப்பட்ட பாடமும், வல் வசியத்தி பிஹி, இன்னும் அந்த அண்டை வீட்டாருக்கு உபதேசம் செய்வது குறித்த பாடமாகவும் இது அமைகின்றது என்பதாக இதன் தலைப்பு இருக்கு. அப்போ மேல நம்ம முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக ஒரு ஆயத்தினை கொண்டு வருவார்கள் என்பதாக நம்ம சொன்னோம். அந்த ஒரு ஆயத்து என்ன இப்ப பாருங்க. கால அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வல் ஜாரி தில் குர்பா வல் ஜாரில் ஜுனுபி வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி வப்னி ஸபீலி வமா மலக்கத் ஐமானுக்கும். ஸதக்கல்லாஹுல் அலீம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத்தாக இந்த ஆயத் என்பது இருக்கின்றது.
இப்ப இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன பாருங்க. வஅபுதுல்லாஹ, நீங்கள் அல்லாஹுவை வழிபடுங்கள், வணங்குங்கள் என்று முதலாவது விஷயமாக சொல்றான். அப்போ அல்லாஹ்வை நீங்க வணங்குங்க, அல்லாஹ்வை தவிர யாரையும் நீங்கள் வணங்கி விடாதீர்கள் என்பதும் இதன் மூலம் சுபூத்தாகுது, தரிபடுது. அப்போ நீங்கள் அல்லாஹுவை அதிகம் அதிகம் இபாதத்து செய்யக்கூடிய, வழிபடக்கூடிய ஒரு அடியாராக நீங்கள் ஆகுங்கள் என்று அல்லாஹு தஆலா முதலாவது விஷயமாக சொல்றான். அடுத்தபடியாக வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், அந்த அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றை கொண்டும், எந்த ஒன்றையும் அந்த அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் இணை வைத்து விடாதீர்கள். இப்போ அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பது ரொம்ப மோசமான பெரும்பாவமான ஒரு பாவமாக இருக்கு. இப்போ அல்லாஹ்வே திருமறையில மற்றொரு ஆயத்துல சொல்லும் பொழுது எல்லா பாவத்தையும் நான் மன்னித்து விடுவேன், ஆனா இணை வைக்கக்கூடிய அந்த பாவத்தை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று அல்லாஹு தஆலா திருவசனத்துல கூறுவான். அப்போ அத்தகைய ஷிர்கு, அப்போ இணை வைப்பது என்பது அவ்வளவு பாவமிக்க ஒரு செயலாக இருக்கு. இப்போ அல்லாஹ்விற்கு இணை இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? கிடையாது. இப்போ அல்லாஹ்வினுடைய எந்த ரீதியில் பார்த்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு இணை இந்த உலகத்தில் ஒருவரும் நிற்க முடியாது. இப்போ அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹ் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், யாரும் அல்லாஹ்விற்கு நிகர் கிடையாது. எத்தனையோ கடவுள் சொல்லப்படலாம், ஆனால் எந்த கடவுளும் கிடையாது. அல்லாஹ் மாத்திரமே நித்திய ஜீவனாக இருக்கிறான், அவனே இரட்சகனாக இருக்கிறான். இப்ப அல்லாஹ்விற்கு இணை எப்படி கிடையாதோ அதுபோல அல்லாஹுவை நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் எதை வைத்தும் நீங்கள் அல்லாஹ்விற்கு இணையாக்கி விடாதீங்க என்று அல்லாஹு தஆலா இரண்டாவது விஷயமாக சொல்றான். அடுத்தபடியாக வபில் வாலிதைனி இஹ்சானா, நல்லுபகாரங்களாக உங்களுடைய தாய் தந்தையர்களை கொண்டு நீங்கள் செய்யுங்கள். அப்போ உங்கள் தாய் தந்தையான உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள், நீங்கள் நல்லுபதேசம் செய்யுங்கள், நல்லுதவி செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். முதலாவது யாரு? உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்தி இருப்பார்கள். சின்ன வயசுலேருந்து தன்னுடைய குழந்தையை அவர்கள் பாசத்தோடும் அன்போடும் வளர்த்த அல்லாஹ்விற்காக அவர்கள் உங்களுக்காக அவர்கள் பல வாழ்க்கையினுடைய பல சூழல்களை அவர்கள் தியாகம் செய்து அவர்கள் உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அத்தகைய அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் முதலாவது விஷயம் சொன்னான். இப்போ முதலாவது பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள். அடுத்தபடியாக வபிதில் குருபா, உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் நல்லுதவி செய்து கொடுங்கள். இப்ப நெருக்கமான சொந்தக்காரங்க தூரமான சொந்தக்காரங்கன்னு இருப்பாங்க. நெருங்கிய உறவனை யாரு? நம்ம உம்மா அப்பாவோட பிறந்தவர்கள், வாப்பாவோட பிறந்தவர்கள், அப்போ நம்மளுடைய சகோதர சகோதரிகள், அவர்களுடைய சொந்தக்காரர்கள், இதெல்லாம் ரொம்ப நெருக்கத்துல வரும். இப்போ அந்த நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த உறவினர்கள் இருப்பார்கள் இல்லையா, அந்த சொந்தக்காரர்கள், அவர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் நல்லுதவி செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அடுத்தபடியாக ஒல் யதாமா, இன்னும் யத்தீமுகளுக்கு, இன்னும் அனாதை மக்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்து கொடுங்கள். இப்போ இந்த உலகத்துல தாய் தந்தையர்களை இழந்து, சொந்தக்காரர்களை இழந்து, தனக்கென்று இந்த உலகத்தில் ஆதரவாக யாரும் இருக்க மாட்டார்களே, அத்தகைய அந்த அனாதை மக்களுக்கு நீங்கள் நல்லுதவி செய்து கொடுங்கள், அவர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அடுத்தபடியாக உல் மசாகீன, இன்னும் ஏழை மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள். இந்த உலகத்துல உடலாலும் ரொம்ப லைஃபா, அதாவது ரொம்ப பலவீனமா இருப்பாங்க. இல்லை மாலன், இல்லை காசு விஷயத்துல ரொம்ப லைஃபானவர்களா பலவீனமானவர்களா இருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு வீடு இருக்காது, இல்லை அவங்களுக்கு ஆடை இருக்காது, எல்லாமே ஏழைகள் தான். இப்போ ஏழை என்று சொன்னால் தன்னுடைய தேவைக்கு ஏற்று, தன்னுடைய தேவைக்கு ஏற்ப அவர்களுக்கு எந்த ஒரு வசதியும் இருக்காது. தங்குறதுக்கு நல்ல வீடு இருக்காது, உண்றதுக்கு நல்ல சாப்பாடு இருக்காது, உடுக்க நல்ல உடை இருக்காது. அவர்களுக்கான உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அவர்களுக்கு ஷிஃபா அளிக்கிறதற்காக, அதற்கான சுகமளிக்க அவர்களுக்கு காசு இருக்காது. ஓ இப்படிப்பட்ட அந்த ஏழைகள் இருப்பார்கள் அல்லையா, ஆதரவற்ற ஏழைகள், அவர்களுக்கு நீங்கள் நல்லுதவி செய்து கொடுங்கள், நல்லுபகாரம் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான்.
அடுத்தபடியாக ஒல் ஜாரி தில் குர்பா, உங்கள் நெருங்கிய நெருங்கிய உறவினர்களுடைய அண்டை வீட்டார்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு நீங்கள் நல்ல உபகாரம் செய்யுங்கள். இப்போ நெருங்கிய சொந்தக்காரங்க முன்னாடி சொன்ன மாதிரி நெருங்கிய உறவினர்கள், அந்த நெருங்கிய உறவினர்களுக்கு அண்டை வீட்டார்கள் இருப்பாங்களா இல்லையா? நம்மளுடைய சொந்தக்காரங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்தில் வசிக்கக்கூடிய அந்த தெருமக்கள், பக்கத்து வாசிகள், அவர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அடுத்தபடியாக ஒல் ஜாரில் ஜுனுபி, இன்னும் உறவினர் அல்லாத பக்கத்து வீட்டாருக்கும் நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள். இப்போ உறவினரே இருக்க மாட்டாங்க. இப்போ உறவினர், நெருங்கிய உறவினர்களான அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்களுக்கு செய்து கொடுங்க. இல்லை உறவினரே இருக்க மாட்டாங்க, யாருன்னே தெரியாது, ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர், நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த அண்டை வீட்டுக்காரர்களுக்கும் நீங்கள் நல்லுபகாரம் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். இன்னும் வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி, இன்னும் நெருங்கிய நண்பர்களுக்கு, நெருங்கிய நண்பனுக்கு நீ நல்லுபகாரம் செய்து கொடு. நமக்கு நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள், நம்மளுடைய தோழமைக்குள்ளானவர்கள், அவர்களுக்கு நீங்கள் நல்லுதவி செய்யுங்கள். அவர்களுக்கான தேவை என்ன அதை நிறைவேற்றி கொடுங்க. அவர்களுக்கு என்ன உதவி வேணும் அதை நீங்கள் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். அடுத்தபடியாக வபினி சபீலி, வழிபோக்கருக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்து கொடுங்கள். இப்போ வழியில சென்று கொண்டிருப்பார்களா இல்லையா வழிபோக்கர்கள், இந்த வழிபோக்கர்களுக்கு அவர்களெல்லாம் ஆதரவற்று தான் போவாங்க. அவங்களுக்கு தங்க இடம் கிடையாது. அவர்களே வெளியூர்லேருந்து இங்கு வழிபோக்கர்களாக இருப்பார்கள், நாடோடிகளாக சுற்றி திரிபவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள். அவர்களுக்கு நீங்கள் உதவிகளை செய்து அவர்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ எல்லா தேவையும் நிறைவேற்றி கொடுத்து அதை நீங்கள் முழுமையாக நீங்கள் செய்து கொடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். அடுத்தபடியாக இறுதியாக ஒமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய வலது கரங்கள், உங்களின் வலக்கரங்கள் சொந்தமாக்கியவர்களுக்கும் நீங்கள் நல்லுபகாரம் செய்து கொடுங்கள். அப்போ வலக்கரங்கள் சொந்தமாக்கியதுன்னா யாரு? அடிமைகள். அப்போ நம்முடைய பொறுப்புல இருக்கக்கூடிய, நம்முடைய பொறுப்புக்கு தக்கவா இருக்கக்கூடிய அந்த அடிமைகள், அவர்களுக்கு நல்லுபகாரம் செய்து கொடுங்கள். அவர்களுக்கான தேவை என்னமோ அதை நம்ம தான் நிறைவேற்றி தரணும். அவர்களுக்கு இந்த உலகத்துல என்ன தேவை இருக்குதோ அதை நம்ம தான் நிறைவேற்றி அதற்கான முழுமையான ஹாஜத்தை நம்ம அதை முழுமையாக தீர்த்து வைக்க வேண்டும், கலா செய்து கொடுக்கணும். அப்போ அந்த உங்களுடைய வலது கரங்கள் அவசியமாக்கிய சொந்தமாக்கிய அந்த நபர்களுக்கும் நீங்கள் நல்லுதவி செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டினான். சதக்கல்லாஹுல் அலீம். அப்போ இதுதான் இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமாவாக இருக்கு. பாருங்க, அந்நிசா சூரத்து நிசால 36வது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு ஆயத்தை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இங்கு அல்லாஹு தஆலா ஒவ்வொருவர்களாக சொல்லிக்கொண்டே வரான். இவங்களுக்கு நல்ல உதவி செய்யுங்க, இவங்களுக்கு நல்ல உதவி செய்யுங்க அப்படின்னு அல்லாஹு தஆலா சொல்லிக்கொண்டே வரும் பொழுது இறுதியாக அந்த ஆயத்தினுடைய முடிவாக அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது ஒல் ஜாரிதில் குர்பா ஒல் ஜாரில் ஜுனுபி என்பதாக ஒரு வார்த்தையை சொன்னான். உங்களுடைய அண்டை வீட்டார்கள், உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களான அந்த அண்டை வீட்டார்களுக்கும், உங்களுடைய நெருங்கிய உங்களுடைய உறவினர்கள் அல்லாத அந்த அண்டை வீட்டார்களுக்கும் அடுத்த வீட்டுக்காரர்களுக்கும் நீங்கள் நல்லுதவி செய்யுங்கள், நல்லுபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டினான். அப்போ அவங்களுக்கு உதவி செய்யறது எவ்வளவு முக்கியம் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தை மூலமா விவரித்து தரானா இல்லையா? அப்போ அவங்களுக்கு நல்ல உபதேசம் செய்யணும், அவர்களுக்கான நலவை நாடி தரணும், அவங்களுக்கு இந்த உலகத்துல என்ன தேவை இருக்கோ அதை நிறைவேற்றி தரணும், அவர்களுக்கு உடலால தேவை இருக்குதோ அதை நிறைவேற்றணும், அவர்களுக்கு கடனால தேவை இருக்குதோ அதை நிறைவேற்றணும், காசால தேவை இருக்குதோ அதை நிறைவேற்றணும். இதெல்லாம் தான் நல்லுதவி. அவருடைய வாழ்வு சீராக போவதற்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ எல்லா உதவிகளையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லித் தருவதனாலதான் இந்த ஆயத்தை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு பொதுவாக நமக்கு கொண்டு வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு ஆயத்தை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு கீழே தோதுவாக அமையக்கூடிய இந்த ஒரு ஹதீஸ, முதலாவது ஹதீஸ நம்ம வாசிப்போம் வாங்க. 303வது ஹதீஸ். இப்போ இது ரியாளுஸாலிஹீன் கிதாபில பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 303வது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது,
وعن ابن عمر وعائشة رضي الله عنهما.
இப்னு உமர், அதாவது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும், இன்னும் வாயிஷத ரதியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீனான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித துணைவியாரான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இந்த இரண்டு நபர்களும் இவர்கள் இருவரும் சேர்ந்து அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கு. பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா அவ்விருவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, இன்னொன்னு இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து செல்லக்கூடியதாக மீளக்கூடியதாக இருக்கு. பாருங்க, காலா அவர்கள் இருவரும் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவ்விருவர்களும் சொன்னார்கள். என்ன சொல்றாங்க? மா ஜால ஜிப்ரீலு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கவில்லை, யூசீனி எனக்கு உபதேசம் செய்பவர்களாக நீங்கவில்லை, உபதேசம் செய்பவர்களாக அவர்கள் நீங்கள, பில் ஜாரி அண்டை வீட்டாரை கொண்டு எனக்கு உபதேசம் செய்பவர்களாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹத்தா இதுவரை என்று சொன்னால் வனந்து நான் என்னும் வரை,
அன்னஹு நிச்சயமாக அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சயுவர்ரிசுஹு அந்த அண்டை வீட்டாரை வாரிசாக வாரிசுக்கு உரிமையாக்கி விடுவார்களோ இன்னும் நான் என்னும் அளவிற்கு
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்து கொடுப்பதாக அவர்கள் நீங்கவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருந்தாங்க, வசியத்து செய்து கொண்டே இருந்தாங்க. எதை பற்றி? அண்டை வீட்டார்களை பற்றி. இப்போ அந்த அண்டை வீட்டார்களுக்கான சிறப்பு எத்தகையது, அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய தரஜா எந்த அளவு இருக்கு, அவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக எத்தனை பலாபலங்களை அடைய முடியும், எத்தனை தீமைகளை விட்டு தவிர முடியும். அப்போ அந்த அண்டை வீட்டார்களுக்கு அந்த அண்டை வீட்டார்கள் செய்யக்கூடிய அந்த நன்மைகள் அது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமான நன்மையாக இருக்கு, அல்லாஹ்விற்கு ரொம்ப உகப்பான நன்மையாக இருக்கு என்பதையெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருந்தார். எந்த அளவிற்கு நானே நினைச்சேன், என்ன இவ்வளவு உபதேசம் செய்யறாங்க இவர்கள், உபதேசம் செய்வதை பார்த்தா அந்த அண்டை வீட்டார் நம்முடைய சந்ததியாக வந்து விடுவார் போலயே, நம்முடைய வாரிசாக ஆகி விடுவார் போலயே அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாரிசாக வருவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு ஷரஃபான, எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்து. இப்போ அந்த அந்தஸ்திற்கு தகுதியாக இவர் ஆயிடுவார் போல தெரியுது, அந்த அளவிற்கு இவர் சிறப்பாக இருக்கிறாரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதை பார்த்தா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னும் அளவிற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்தார்கள் என்று இந்த ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸனை புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரை தொட்டும் அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த 303வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கான காரணம், இந்த ஹதீஸிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த உபதேசம், அப்போ அந்த உபதேசத்துல அண்டை வீட்டார்களுக்கான சிறப்பை பத்தி சொன்னாங்க. அப்ப அண்டை வீட்டார்களுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களா இல்லையா, அவர்கள் எடுத்து காட்டினார்களா இல்லையா? இப்போ இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த ஒரு ஆயத்தை நம்ம பார்த்தோம். இந்த பாடத்திற்கு கீழே வரக்கூடிய இந்த முதலாவது ஹதீஸை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக அடுத்த பாடத்தில் இந்த 304வது ஹதீஸான இந்த ஹதீஸை பற்றி, இதற்கான தர்ஜிமாவையும் விளக்கங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.